அதே போல் நாட்டில் இருக்கின்ற இன்னும் ஒரு பிரதானமான ஒரு சிக்கலாக இருப்பது இந்த வாகன இலக்கத்தகடுகள் இல்லை என்பது முக்கியமான செய்தி. அவ்வாறு லட்சக்கணக்கான வாகனங்கள் தற்போது இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அருண பத்திரிகை செய்திக்கு தலைப்பிடுகிறது. வாகன லட்சியக்கட்ட அங்க தகடு நெ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது காணும். எனவே இந்த வருடத்தினுடைய முதல் 8 மாதங்களில் புதிதாக 1,71,580 வாகனங்கள், 86 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. புதிதாக 1,75,586 வாகனங்கள் புதிதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வாகனங்கள் எவற்றுக்குமே இலக்கத்தகடு விநியோகிக்கப்படவில்லை என்பதுதான் அந்த செய்தியாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே புதிய வாகனங்களை வாங்கியவர்களுக்கு இந்த இலக்கத்தகடு இன்னும் வரவில்லை என்பது முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். எனவே அந்த இலக்கத்தகடுக்கான அந்த அலுமினிய தகடு நாட்டில் பற்றாக்குறை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அதற்கான மாற்று வழிமுறைகள் தொடர்பாக இப்போது தேடப்பட்டுக் கொண்டிருக்கு. எனவே விரைவில் அது தொடர்பான விடயங்கள் செய்யப்பட்டு அந்த எஞ்சி இருக்கின்ற கிட்டத்தட்ட 1,75,000க்கும் அதிகமான வாகனங்களுக்கு இலக்கத்தகடை வழங்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் இருக்கிறது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டி அந்த செய்தி இன்றைய தினம் அருண பத்திரிகையிலும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.